ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக விகடன் டிவி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நாம் தமிழர் கட்சி saattai duraimurugan பேசின ஒரு வீடியோ ஒன்று என் கண்ணில் பட்டுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பதிலடியை தமிழை வச்சுக்கிறதுக்கு எதிராக கொடுத்துருக்காரு. அதில் தான் சொல்கிறாரு, ஒருவேளை தமிழகத்துடைய முதலமைச்சராக தளபதி vijay அவர்கள் வந்தார் அப்படின்னா நான் அதுக்கு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியே சிறந்தது அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்களே எனக்கு புகழ வேண்டிய நிலைமை வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட ஆட்சியாக தான் விஜயால கொடுக்க முடியும். ஏன்னா கொள்கை கோட்பாடச்ச ஒரு தலைவர் ரசிகர்களை மட்டும் தான் உருவாக்க முடியும். ஸோ அதனால தான் தமிழக வெற்றி கழகம் இந்த நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே கிடையாது. இங்கு உள்ள தமிழர்கள் இளைஞர்களை அவர் நாசம் பண்ண போறாரு. ஸோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாரு. ஆக்சுவலாக நான் அன்னைக்கு லாஸ்ட்டாக போட்ட ஒரு வீடியோக்கு அப்புறம் அந்த நாம் தமிழ் கட்சிக்கு இந்த சாட்டைக்கெல்லாம் பதிலடி கொடுத்து வீடியோ போட வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை வந்து மக்களிடையே கொண்டு சேர்க்கும் போது நமக்கு பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அப்போ நம்ம நறுக்கு நாலு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். சரி, நான் வந்து அப்போ இந்த சாட்டைக்கு என்ன கேள்வி கேட்கிறேன்னா, சரிப்பா தளபதி vijay கட்சியில கொள்கை கோட்பாடு விமர்சிக்கல, உங்க நொன்ன அப்ப தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா என்னத்தை அப்படியே கிழிச்சு நட்டிடுவாரு? நான் கேட்கறேன், உங்க அண்ணன் என்னென்ன உருட்டுலாம் உருட்டிக்கான்னு கேட்போம், பாப்போமா? அதாவது அவரு சொன்னது என்ன கேட்டீங்கன்னா, அதாவது பசங்க பள்ளிக்கூடத்துக்கு மாணவ மாணவிகள் படிக்க வராங்கன்னா உனக்கு படிச்சா படிக்க முடிஞ்சா உனக்கு விருப்பப்பட்டா நீ படிப்பா, இல்லையா உனக்கு என்ன வருது ஊரை சுத்தி பார்க்கணுமா, அப்போ ஊர் ஊரை சுத்தி பாரு, நான் அரசாங்கத்திலே அனுப்பி வைக்கேன், நீ அங்க போ, அங்க திருவள்ளுவர் சிலையை பாரு, கன்னியாகுமரி போ, அங்க போ, ஊரை சுத்தி பார்த்தியா, சரி இப்போ வெளிநாட்டுல இருந்து வாரானா அவனுக்குலாம் நீ கைடு, உனக்கு மாச சம்பளம் இவ்வளோ, கவர்மெண்ட் வேலை. இப்படி சொன்னா எந்த பைய ஸ்கூல்ல சின்ன பசங்க படிப்பான்னு சொல்லி பார்ப்போம், அவ்வளவு பேரும் கிளம்பிடுவான். நான் எனக்கு படிக்க விருப்பம் இல்லை, நான் சுத்தி பார்க்க போறேன், நான் சுத்தி பார்க்க போறேன். எத்தனை பேர் நீ கைடு ஆக்குவ நான் கேட்கறேன். இதெல்லாம் ஒரு தலைவனா இருக்க சொல்றக்கூடிய நீங்க கொள்கை கோட்பாடு உங்கள் தத்துவம் என்ன இதெல்லாம்? அதுக்கப்புறம் என்ன விட்டுக்கான்னு கேட்டீங்கன்னா, எப்பா நீ வா, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு எல்லாத்தையும் கட்டி போட்டுருவேன், சிசிடிவி கேமரா மாட்டிடுவேன், உனக்கு ஒரு சிஸ்டம் கொடுத்துருவேன், நீ டக்கு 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 டக்குன்னு தட்டுற, எத்தனை மாடு எவ்வளோ சாணி போடுது, எவ்வளோ பால் லிட்டர் கலக்குது, எத்தனை லிட்டர் கலக்குது ஒரு நாளைக்கு, எத்தனை குட்டி போடுது, ஸோ இதெல்லாம் நீ பார்க்கணும், இதான் உனக்கு வேலை. எத்தனை பேர் கொடுப்பீங்க, எத்தனை கட்டி போடு, எத்தனை நாளைக்கு கொடுப்ப, என்னையா விட்டுறீங்க? சரி நான் கேட்கறேன், உங்க நொன்னை இவ்வளோக்குள்ள பேசுறாருல, உங்க நொன்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகனை இப்போ வந்து எங்க கைடா வச்சிருக்காரு? கைடு வேலைக்கு அவர் ஊர் சுத்தி பார்க்க அனுப்பலாம்ல, ஏன் உயர்தரப்பட்ட ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டு இருக்காரு உங்க நொன்ன? அப்ப இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குடைய முன்மாதிரியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் இருக்குல்ல அதெல்லாம் கட்டி இப்பவே பராமரிக்க வேண்டியதுதான் அவங்க வீட்டுல. இல்ல நீங்க என்னென்ன உருட்டுறேன்னு கேட்டீங்கன்னா, அதாவது vijay அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ வந்து திடீர்னு ஆசை வந்துட்டு நான் அதை பண்ண இதை பண்ண சொல்றாரு. இவர் இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணி தெரியாதா? இப்படி இப்படி கை கட்டிட்டு போயினாரு, மண்டி போட்டு போயினாரு, நீங்க எங்களை வந்து விமர்சனம் பண்ண வந்துட்டீங்க அப்படி இப்படின்னு பயங்கரமான குச்சாட்டு. நான் என்ன கேட்கினா, அதாவது மாத்தி பேசுறத பத்திலாம் அதாவது தளபதி vijay அவர்கள் இது வரைக்கும் எதுவுமே மாத்தி பேசுற என்னை பொறுத்த வரைக்கும் அது சினிமா வாழ்க்கை. சினிமால எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் ஒரு ஆட்சி நடத்தும் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் வரும். நீ படத்தை ரிலீஸ் பண்ணி அவன் ஒரு படம் நடிச்சாச்சுன்னா அந்த படம் நீ மட்டும் இல்லை, உன்னை நம்பி பணம் போட்டிருக்கவங்க 100 பேருடைய வாழ்க்கை அதுல இருக்கு. அதனால போய் நின்னாரு. மற்றபடி அவருடைய சுய தேவைக்காக அனுப்பி அவங்ககிட்டயும் பார்த்தீங்கன்னா மண்டி போட்டு நிக்கல.
உங்க அண்ணனை மாதிரி. ஏன்னா உங்க நொன்ன விஜயகாந்த் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கண்ணு கால் கட்ட மசலுக்கு சமமானடா, அவனை பேட்டினாடா, அவன்கிட்ட வந்து பெரிய தலைவர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசிட்டு இன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம் அவருக்கு வந்த கூட்டத்தை பார்த்துட்டு அந்த ரசிகர்கள் நமக்கு ஓட்டு போடணுட்டு விஜயகாந்த் மாதிரி ஒப்பற்ற தலைவர் நாங்க அன்னைக்கு என்னைக்காவது அவரை விமர்சி பேசணுமான்னு பேசியிருக்க வாய் உங்க அண்ணன் யோக்கிய. ரஜினிகாந்த் அவனா ஒரு தலைவனா? அவன் யாரா? அவன் சுடுகாட்டுல கூட தான் வச்சுட்டு இருக்கு, அங்க போய் படுக்க வேண்டியதுதானே அப்படின்னு பேசிட்டு தளபதி விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சோன்னா தாங்க முடியாம நேர சாகசமா அவர் காலில் போய் வந்துட்டு அவருடைய ரசிகர்கள் நம்ம பக்கம் வந்துட மாட்டாங்கன்னு சொல்லி கெஞ்சி மண்டி போட்டு உங்க அண்ணன் யோக்கியன். என்ன பேச்சு தான் கேட்கிறேன். அதாவது கருணாநிதி விமர்சிக்க வேண்டியது, பயங்கர விமர்சிக்க வேண்டியது, விசிட்டு மு.க. ஸ்டாலின் அவர் காலிலே சாகசமா விழ வேண்டியது, பிஜேபியை பத்தி பயங்கரமா விமர்சிச்சுட்டு பிஜேபி தலைவர்கள் யாரு வந்தாலும் உடனே போய் பார்த்து அம்மா அப்படின்னு பேசி அப்படி சாகசங்கமா. அப்ப இதெல்லாம் என்ன பெரிய வீரம்? தமிழன் தமிழனே வீரம் பேச மட்டும் போதாது. உண்மையான தமிழன்னா உள்ள இருக்கணும், நெஞ்சுக்குள்ள அந்த துணியும் வீரமும். உங்களை நம்பி இங்க இருக்க தமிழனை இந்த ஏமாளி வேணா நம்பலாம். எங்க அண்ணன் தமிழுக்காண்டி நிக்காரு. என்னத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தத்துவம் கோட்பாடு என்ன? அதாவது இங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒயின் ஷாப் இருக்குல்ல, இந்த மதுவை வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு பெண்மணிகள் இப்பவும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வேண்டே வேண்டாம், எத்தனை குடும்பம் சீரழிஞ்சு போய் நிக்குது, அதை ஒழிக்கணும்னு சொல்லி நாம வந்து போராடிட்டு இருக்கோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா கல்லை இறக்குவாங்களாம், அதை ஒழிக்கணுமா கல்லை இறக்கணுமா, அதை வந்து கவர்மெண்ட் இதாக்கணுமா? அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா விஷம்னா இது மட்டும் என்ன அருமருந்தா? இதை கேட்கறேன். கல் மட்டும் என்ன? இல்ல கல் வந்து எல்லா சில பேர் அதையும் சொல்றானுங்க, சில முட்டா பயலுக கல் வந்து நல்ல ஓ கல்லுக்கும் பதநீருக்கும் வித்தியாசம் தெரியாத பயலுவா, அப்புறம் என்னத்தை பேச முடியும் அவங்கள்ட்ட? அப்ப கல் இருக்குல்ல, அவங்க ஊத்தி கொடுக்க வேண்டியதுதானே, அவங்க வீட்டுல பையன் மகன் எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதுதானே. சீமான் அவர்கள் என்ன இதுல இந்த சாட்டையெல்லாம் இவ்வளவுக்குள்ள வக்கனையா பேச எனக்கு புரியல. கொஞ்சமா கூச்சநாச்சமே இருக்காதா? மத்தவங்க எல்லாம் போன மாசம் ஒரு மாதிரி இந்த மாசம் ஒரு மாதிரி தான் பேசிப்பான், நீங்க எல்லாம் திரும்பி பார்க்கறதுல மாத்தி பேசுங்கடா. இல்ல இதை வச்சுட்டு பெரிய அதாவது பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனக்கா, அதாவது அவன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா தமிழை வச்சுக்கிறத விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காராம். ஏடா நம்ம புலி வேட்டைக்கு போயிட்டு இருக்கோம், ஏன் நீ கொசுவெல்லாம் அடிக்க? சரி அப்புறம் என்ன இதுக்கு நீ, அதாவது நான் வந்து கேட்கிற கேள்வியை நல்லா பாத்துக்கணும். இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எத்தனை வீடியோ saattai திமுக எதிர்க்காகவும் பிஜேபி எதிர்க்காகவும் தமிழை வச்சுக்கிறதுக்கு எதிராகவும் போட்டுருக்காங்க. நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க. போட்ட 4 வீடியோ இருந்துச்சா அதுல 3 வீடியோ vijay அவருக்கு எதிராக தான் இருக்கும். அப்போ உங்களுடைய டீலிங் கன்ஃபார்ம் ஆயிட்டா இல்லையா? இல்ல என்னடா இல்ல கொஞ்சம் நஞ்சமா, அதாவது அவங்க saattai என்ன என்ன பேசுறான்னு பாருங்க. அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்கள் கட்சியில இருந்து தென்காசி மாவட்ட இணைச் செயலாளர் கிரிப்சன் அப்படிங்கிறவர் வந்து 20 லட்ச ரூபாய் மோசடி வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. அவரை இன்னுமே கட்சியில நீக்கல, நீக்காம உங்க கட்சி தலைவர் vijay தூங்கிட்டு இருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குது. நான் என்ன சொல்றேன் கேட்டீங்கன்னா, அது வந்து கட்சி மேலிடம் வந்ததுன்னா அதை அலசி ஆரஞ்சு. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழை வச்சுக்கிறதுல குறி வச்சு அவங்க மேல அந்த யார் வந்து நல்லா வேலை செய்யறாங்களோ அவங்கள வந்து கண்காணிச்சு அவங்க மேல ஏதாவது ஒரு பழியை சுமத்தி ஏதாவது ஒன்று பண்றதுக்கு தான் இங்குள்ள நிறைய கட்சிகள் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அவர் சிறுமைப்படுத்தணும், தமிழை வச்சு தான் அழிக்கிறங்க அப்படிங்கிற நோக்கத்துல. அதனால அந்த கட்சி யோசிச்சு எல்லாத்தையும் தீர விசாரிச்சு தான் முடிவெடுப்பாங்க. அது அவங்களுடைய கட்சி வேலை, ஓகேவா? அப்படி பேசுறதா யோக்கியம். உங்க அண்ணன்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கட்சியை நடத்த முடியாத. ஏன்னா உங்க கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமானவர் மேல எத்தனை வழக்கு இருக்கு. இன்னுமே பாலியல் வழக்கு இன்னும் விஜயலட்சுமி வழக்கு என்ன தீரலையே, நீங்க ஓடிப்பீங்க உழுந்து திமுக. இல்ல இவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதாவது நாங்க வந்து பார்க்க போனது அரசியல் மாண்பு. சரி ஓகே, அப்ப இதே வாய் தானே உங்க மு க ஸ்டாலின் அவர்கள் பாஜக அதாவது நிதி ஆயோக் கூட்டத்தான் போனாரு. அதாவது மோடியை பார்க்க போனதுக்கு அவங்க மகனை காப்பாத்துறதுக்கான இடி ரைடு வந்துட்டு அதனால போனான்னு சொன்னீங்களா, அப்ப அது என்ன நாரவாயா? அங்க வந்துட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் மோடியை பார்க்க போனது மகனை காப்பாத்துறதுக்காக இடி ரைடுக்காண்டி போய் காலில் விழுந்தாரு அப்படின்னா, நீங்க இப்ப இன்னைக்கு போய் காலில் விழுந்தது எதுக்காக? அதுதான் அரசியல் மாண்பா? அதாவது இப்போ உங்க அண்ணனுடைய கேஸ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வருது, உங்க அண்ணனுக்கு எதிர்ப்பா தீர்ப்பு வந்துடக்கூடாது, காப்பாத்துறீங்க ஐயான்னு சொல்லி காலில் உள்ள போயிருக்காரு. வேற என்ன? அது திசாலித்தனமா இன்னொரு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நிருபர் நல்லா மடக்க மாட்டே தான் கேட்டாரு. அதாவது நாங்க வந்துட்டு அதாவது சீமானும் அவரும் வந்து பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்கணும்னு நினைச்சா வேற எவ்வளோ வழிகள் இருக்கான். இதைத்தான் காரணமா வச்சு நாங்க போகணும் அவசியமே கிடையாது. ஏன் உங்களுக்கு வெளியில் தெரிற மாதிரி தான் போகணுமா? ரெண்டு தெரு தள்ளி தான் ஒரு வீடு இருக்கு, நாங்க எப்படியோ வழியில சந்திக்கலாம் சந்திக்கலாமே. அதே மாதிரிதான் அப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்து ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், ஒரு பிரதமர், அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கணும்னு நினைச்சா எவ்வளவு வழிகள் இருக்க சந்திக்கலாமே. ஏன் ஊருக்கே தெரியாம சந்திக்கணும்? அதாவது நானுமே பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு பிஜேபி அவங்களை சந்திச்சதை நானும் விமர்சனம் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி நான் வந்து உங்களையும் விமர்சனம் பண்றேன், எனக்கு அந்த தகுதி இருக்கு. ஆனா நான் தமிழ் கட்சிக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். இல்ல நீங்க என்ன யோக்கியம்னு கேட்கிறேன். உங்க அண்ணனை விடவா தமிழ்நாட்டு இளைஞர்களை தம்பிமார்களை மோசமா ஒரு ஆளா மாத்த போறாரு தளபதி vijay அவர்கள்? இல்ல அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நீ தான். saattai duraimurugan நான் கேட்கிறேன், நீ பேசாத பேச்சா? அதாவது கொள்கை ரீதியா நாங்க டீசெண்டா தான் பேசுறோம் அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்கள் அதாவது கட்சி ஆரம்பிச்சு வரப்போறான்னு தெரிஞ்ச உடனே அவர் குடும்பத்தை பத்தி அவரை பத்தி ஒருமையில கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்கமா பேசியிருக்க. நீ வந்துட்டு ஓகே, உங்க அண்ணன் ஓகே, உன்னை வந்து தப்பு சொல்லாம உன்னை வச்சுக்க உங்க அண்ணன் ஓகேன்னா. அதுக்கப்புறம் இப்ப லேட்டஸ்டா அதாவது பாத்தீங்கன்னா இந்த அஜித் குமாருடைய வழக்குல அந்த பெண் மீது தவறு இருக்கு, அதை எல்லாருமே சுட்டி காட்டியிருக்காங்க, எல்லாருமே அதை விமர்சிச்சு பேசியிருக்காங்க. அந்த இடத்துல பொது வெளியில அதை கெட்ட வார்த்தையில ஆபாசமா அசிங்கமா திட்டுனா நீ யோக்கியம். உங்க அண்ணன் உன்னை எப்படி வளர்த்து எடுத்திருக்காரு, இன்னும் உங்க கட்சியில தான் உன் பதவியில இருக்கு. சோ உன்னையே உங்க அண்ணன் கட்சி விட்டு எடுக்கல, நீங்க வந்து நல்ல வளர்ப்பு என்ன, தளபதி vijay அவர்கள் தான் தப்பா வழி நடத்துறாரு என்ன? எந்த ஒரு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அந்த இளைஞர்கள், கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தவறான மொழியில ஆபாசமா எதிரியா யாரா வேணா இருக்கட்டும் விமர்சிச்சிருக்காங்க, இப்படி கொச்சையா பேசிருக்காங்கன்னு சொல்லி ஒரே ஒரு ஆளை என்னால் சொல்ல முடியுமா? ஆனா அது பேச்சு. அவர் வந்தாருன்னா நாட்டையே கேட்டு எடுத்துருவாரு, சீரழிச்சிருவாரு, கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, அவருக்கு முதல்வராங்கிற எண்ணம் மட்டும் தான் இருக்கு, வேற என்ன எண்ணம் இருக்கு? உங்க அண்ணனுக்கு முதல்வராங்கிற எண்ணம் இல்ல, மத்த எல்லா எண்ணமும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு முதல்வராக முடியாது, உங்களுக்கே தெரியும். அது தெரிஞ்சுக்கிட்டு தேர்தல் நேரத்துல போயிட்டு அப்படியே அதாவது எல்லார்ட்டையும் நான் ஓட்ட பிரிச்சிடும் ஓட்ட பிரிச்சுன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் கமிஷன், இதுதான் உங்களுடைய வேலை. இல்ல நீங்க என்ன சொல்ல வர, அதாவது vijayக்கு முதல்வராகணும் மட்டும் தான் என்ன இருக்கு, மக்கள் நல்லது பண்ணுங்கிற எண்ணம் இல்ல. ஏ லூசு, முதல்ல முதல்வர் ஆனாதுன்னா அவர் நினைச்சதை இங்க செயல்படுத்த முடியும், ஆட்சியில வந்தாதுன்னா அவர் நினைச்சதை பண்ண முடியும். அங்கேயே வரல அப்படின்னா அவர் என்னதை பண்ண முடியும்? அதுக்கு அவர் வராமலே இருக்கலாமே. அதாவது உலகத்துல யாரை வேணா நம்பிடலாம், சீமானே அவருடைய தம்பி saattai பற்றி நம்பியே நம்ப முடியாது. அதாவது மத்தவங்களாம் போன மாசம் என்ன இப்படி பேசுனா இன்னைக்கு என்ன மாத்தி பேசுற அப்படின்னு கேட்கலாம், இவங்கெல்லாம் திரும்பி பார்க்கறதுக்குள்ள மாத்தி பேசுவாங்க. சோ இதை வாய வச்சுக்கிட்டு இந்த saattai ரொம்ப யோக்கிய கணக்கா பேசுறதை பார்க்கும்போது ரொம்ப கேவலமா இருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்குலாம் என்ன தோணுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த saattai பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.